அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, உறவுகளோடு விளையாடக்கூடிய ராகு பகவான் பத்தியும், வயது வித்தியாசம் இல்லாம ராகு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்களை செய்ய போறார் அப்படிங்கறது பத்தியும் வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க. வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி.
விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மனசாட்சிக்கு விரோதமா எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. குடும்பத்தோட பெருமைக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சமுதாய மாற்றத்துக்காக தினந்தனும் பாடுபட்டுட்டே இருப்பாங்க நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. இனிமையா வார்த்தையை பேசி இரும்பு கதவை கூட திறந்தக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய வார்த்தைகள் அப்படிங்கிறது இனிமையா இருக்குங்க. அன்பால அரவணைப்பால எதிரிகளை கூட நண்பராக்கிடுவாங்க நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருப்பாங்க. மனிதாபிமானம் மிக்கவங்க. பாசத்துக்காக உயிரை கொடுப்பாங்க. அதே சமயம் பாசத்துக்காக உயிரை எடுக்க கூட தயங்க மாட்டாங்க. ஈஸியா எல்லாரையும் நம்பிடுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலந்தாங்க. தான் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் இவங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் பணக்காரன் ஆகணும் அப்படின்னு ஒரு நாளும் நினைச்சது இல்லைங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே பணம் சம்பாதிக்கணும், குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவங்களோட உணர்வுக்கு மதிப்பளிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க பொறுத்த வரைக்கும் சாதாரணமா தாங்க இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் சாதாரணமா பேசுவாங்க, சாதாரணமா பழகுவாங்க. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, எவ்வளோ ஏழையா இருந்தாலும் சரி, எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. இவங்களுக்கு வேறுபாடு அப்படிங்கிறது பார்க்க தெரியாது. உயர்ந்தவங்க, தாழ்ந்தவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க அப்படிங்கிற வேறுபாடெல்லாம் இவங்க பார்க்க மாட்டாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இருப்பாங்க. ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த குறிக்கோளை அடையும் வரை இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. சுயநலனா என்னன்னு கூட தெரியாதுங்க. பொதுநலத்தோட தாங்க வாழ்வாங்க. எப்பவுமே மகிழ்ச்சியோ இருக்கணும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தன்னோட வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வருது அப்படிங்கிற தெரிஞ்சா வச்சுக்கு இவங்க மனசு தாங்காதுங்க. ஓடோடி போய் உதவி செய்வாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தெய்வம் சொல்றதா வேத வாக்கு அப்படின்னு நினைப்பாங்க. கடவுளே இறைவா, என் வாழ்க்கையை நீ மாத்துவ அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் முருகரை வணங்கிட்டு தாங்க அந்த நாளையே தொடங்குவாங்க. இப்பேற்பட்ட விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் யாரை நம்பணும், யாரை நம்ப கூடாது, யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகள் தெரியாம தனி மரமா தத்தளிச்சுட்டு வராங்க. இப்பேற்பட்ட நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலகட்டத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுதுங்க. நீங்க வேற ஏங்க சும்மா வீடியோ பதிவுக்காக நல்ல நல்ல பலன்களா சொல்றீங்க? கிடையாதுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி போலவே தாங்க ராகு கேது பெயர்ச்சி ஏற்படுது. இந்த ராகு கேது பெயர்ச்சியினால விருச்சிகம் ராசிக்காரங்களே உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. நிச்சயமா உங்களுடைய கவலைகள் அனைத்தும் காணாமல் போகும், துன்பங்கள் அனைத்தும் கறந்து கலைந்து போகும், கரைந்து போகும், கரைச்சு கரைஞ்சு போயிருங்க. அது இருக்கவே இருக்காது, வெளியில தெரியாது. இப்ப வந்து நம்ம ஒரு அடுப்புல கொண்டு போய் தண்ணி வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப அது சு தீ எரிய எரிய சுண்டி போயிருமல, அந்த மாதிரி உங்களோட கவலைகள் அனைத்துமே கரைஞ்சு போக போகுது. கவலை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை. நிம்மதி, சந்தோஷம் இது மட்டும்தான் இனி உங்க வாழ்க்கையில நிலைச்சிருக்க போகுது. உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீங்க ஒவ்வொரு நாளும் சிறப்பா வாழ போறீங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களே, அப்படி என்ன இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு தரப்போகுது அப்படிங்கறத நம்ம வீடியோல பார்க்கலாங்க. விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் கேட்டை. கிரகநிலை பாத்தீங்கன்னா ராகு பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறறாருங்க. கேது பகவான் லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறறாருங்க. இதன் மூலம் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பொது பலன்களையும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய பலன்களையும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்கலாங்க. விருச்சிகம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, இந்த ராகு கேது பயிற்சியில உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு பல பேர் முன்வர போறாங்க. மனசை புரிஞ்சு நடந்துக்க போறீங்க. அடுத்தவங்க கிட்ட எதை பேசணும் எதை பேசக்கூடாது, பேசுனா அவங்க மனசு கஷ்டப்படுமா அப்படின்னு இடம் பொருள் ஏவல் அறிந்துதாங்க நீங்க ஒருத்தவங்க கிட்ட ஒரு சொல்லையும் சொல்ல போறீங்க. அதே சமயம் ஒரு செயலையும் செய்ய போறீங்க. பொறுமைக்கு முக்கியத்துவம் கொடுக்க போறீங்க. தொழில வருமானம் உயரப்போகுது. புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியில முடிய போகுது. திருமண பிரச்சனை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது. குடும்ப பிரச்சனைகள் அனைத்துமே காணாம போக போகுது. குடும்பத்துல ஒற்றுமை நம்பிக்கை எல்லாம் இருக்க போகுதுங்க. பழைய கடன்கள் எல்லாமே உங்களுக்கு வசூலாக போகுது. புது புது பிரச்சனைகளுக்கு நீங்க நூதனமா சிந்திச்சு செயல்பட்டு அந்த பிரச்சனைகளை ஒரு நிமிஷத்துல காணாம போக வச்சிருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி நல்ல விதமான பலன்களை அள்ளி தருதுங்க. குடும்ப பிரச்சனையில முக்கியமா பிரச்சனையா என்ன இருந்திருக்கு தெரியுமா? பணங்காசு பிரச்சனை தாங்க. நாலு பேர்த்திட்ட கடன் வாங்கிதான் வாழணும், ஒரு நாளை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி போயிருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு பொருளாதார ரீதியாக உயர போறீங்க. உங்களுடைய உத்தியோகம்னு பாத்தீங்கன்னா நீங்க என்ன உத்தியோகம் செஞ்சீங்கனாலும் சரி, இப்போ ஒரு கூலி வேலைக்கு போனாலும் சரி, ஒரு கவர்மெண்ட் வேலை செஞ்சீங்கனாலும் சரி, பிரைவேட்ல ஏதாவது ஒரு ஆபீஸ் ஒர்க்குக்கு போனீங்கனாலும் சரி, உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற வேலை சம்பள உயர்வெல்லாம் நிச்சயமா இந்த ராகு கேது பயிற்சியில கிடைச்சே தீருங்க. இதை யாருனாலையும் தடுக்க முடியாது. நிச்சயமா இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்தே தீரும். உங்க வாழ்க்கையில இனி இருள் அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாதுங்க. வெளிச்சம் தான், புன்னகை தான், சிரிப்பு தான், இது மட்டும்தான் நீங்க வாழ்க்கையில் இருக்க போகுது.
கண்ணீர், கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாது. நீங்க பணி செய்யற இடத்துல இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் உங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு, நீங்க வேலை செய்யறத புரிஞ்சுக்கிட்டு உங்க கூட நல்லா பேச போறாங்க, நல்லா பழக போறாங்க. வேலை செய்யற இடத்துல அமைதி நிலவ போகுது. வேலை செய்யற இடத்துல இருக்கிற ஊழியர்கள் எல்லாருமே உங்ககிட்ட கூட பிறந்த தம்பி தங்கச்சிங்களா பழக போறாங்க. நீங்க வெளியூர் பயணங்கள் போய் வேலை செய்யற சுச்சுவேஷன் அமைஞ்சதுன்னா வெளியூர் பயணங்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயமான பலன்கள் கிடைக்க போகுது. வேலை செய்யற இடத்துல ஊதிய உயர்வு கிடைக்க போகுது. நான் நான் ரெண்டு மூணு டிகிரி நாலஞ்சு டிகிரி படிச்சிட்டேங்க, என் படிப்புக்கேத்த வேலை இல்லை, இப்படியே என் வாழ்க்கை போயிருமா இல்ல மாறுமா அப்படின்னு கவலைப்படுற விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு நான் சொல்றது ஒண்ணுதான். இந்த ராகு கேது பயிற்சியில நிச்சயமா உங்க படிப்புக்கும் தகுதிக்கு ஏத்த வேலை அப்படிங்கிறது கிடைச்சே தீரும். ஏன்னா உங்க கவலைகள் அந்த அளவுக்கு இருக்கு. ஏதோ படிச்சிட்டோம், நம்ம என்ன பண்றது, வேலைக்கு போய் தான் ஆகணும், நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகவே வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஏதோ ஒரு கடகண்ணிக்கு வேலைக்கு போயிட்டு வாங்குறது அஞ்சோ பத்தோ சம்பளத்தை வாங்கி அதை செலவுக்கு கூட பத்தாதுங்க. சொல்ல போனா அப்பா அம்மா படிக்கிறதுக்கு கடன் வாங்கியிருப்பாங்கல்ல, அதுக்கு கூட நம்மளால வட்டி கட்ட முடியாது. என்னடா இது, படிப்புக்கேற்ற வட்டி கூட கட்ட முடியலையே, நம்ம படிச்சு இப்ப என்ன பிரயோஜனம் அப்படின்னு புலம்பிட்டு இருக்க விருச்சிகம் ராசிக்காரங்களே நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். இந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக நீங்க வாங்கின கடன் எல்லாம் முழுமையா தீரப்போகுது. கடனுக்கெல்லாம் வட்டி கட்டி நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க கை நிறைய சம்பளம் வரப்போகுது. நீங்க என்ன தொழில் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்க போகுது. ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு லாபங்க. குடும்பத்துல அமைதி, திருமணம் கைகூடி வரும், சொத்து பிரச்சனை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதனால் வரைக்கும் கோர்ட்டு கேஸ்னு நிறைய விஷயங்கள்னால அலைஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த விஷயத்துல எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. அமைதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க ஒவ்வொரு நாளும் வாழ போறீங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. முதலாவதாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் நம்மளுடைய விருச்சிகம் ராசியில பார்த்தோம்னா விசாகம் நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா தொழில் வியாபாரம் போன்றவற்றில உங்களுக்கு ஆதாயமான பலன்கள் இருக்க போகுது. திருமணம் கைகூடி வரப்போகுது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்திருக்கும், அவர்களுக்கெல்லாம் ஆண் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பணப்புழக்கம் உங்க கையில அதிக அளவுல இருக்க போகுது. நீங்க நாலு பேருக்கு பணங்காசை கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயரப்போகுது. அமைதியான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களை எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேற போகுது. இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தங்கு தடையின்றி நீங்க நினைச்சபடி நடக்க போகுது. புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. உங்களுடைய தொழில உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்க போகுது. உடல்நிலை சீராக இருக்க போகுது. நோய் நொடிகள் எல்லாமே காணாம போக போகுது. அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் சுப செலவுகள் எல்லாம் ஏற்பட போகுதுங்க. அடுத்ததாக கேட்டை நட்சத்திரம். உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் தங்கு தடையின்றி நடக்க போகுது. குடும்பத்துல நிம்மதி நிலவ போகுது. மனதில் இருந்த குழப்பங்கள் அனைத்தும் நீங்க போகிறது. உங்களுடைய ஆசைகள் என்னவா இருந்திருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு கட்டணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், இதுதான் உங்களுடைய ஆசையா இருந்திருக்கும். இந்த ஆசைகள் அனைத்துமே இது நாள் வரைக்கும் நிறைவேறாத கனவாக போயிருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக உங்கள் ஆசைகள் அனைத்துமே, கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. கடவுள் நிச்சயமா இதுக்கு அருள் செய்வாருங்க. நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேற உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வணங்கி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகள் அனைத்தும் காணாமல் போய் ராகு பகவானாலும் கேது பகவானாலும் உங்கள் வாழ்க்கைக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது இரட்டிப்பா நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நீங்க எந்த விஷயத்த செஞ்சீங்கனாலும் சரி, ஒரு சொல்ல ஒருத்தங்கிட்ட போய் சொன்னீங்கனாலும் சரி, பொறுமையை கடைபிடித்து முருகரை வணங்கி வாழ்ந்துட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது கிடைத்தே தீரும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.